Karnataka மாநிலம் dharmasthala பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொடூரமான படுகொலைகளின் பின்னணியில் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் உடல்களை மீட்பதற்கான பணி எஸ்ஐடியால் தொடங்கப்பட்டது. நாற்பத்தெட்டு வயதான முன்னாள் துப்புரவு தொழிலாளி ஒருவர் பதிமூன்று இடங்களில் பல மனித உடல்களை புதைத்ததாக புகார் அளித்ததை தொடர்ந்து எஸ்ஐடி அதிகாரிகள் அவரது வழிகாட்டுதலின் பேரில் தோண்டும் பணிகளை மேற்கொண்டனர். செவ்வாய்க்கிழமை dharmasthala காவல் நிலையம் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் ஒத்துழைப்புடன் எஸ்ஐடி குழு முதலாவது இடத்தில் தோண்டத் தொடங்கியது. குளிக்கும் இடத்தை ஒட்டிய காட்டுப்பகுதியில் நடைபெற்ற இந்த பணிகள் மழையால் சிரமமானதாக இருந்துள்ளது. வெறும் இரண்டு முதல் மூன்று அடி தோண்டியதும் நீர் தேங்கி சேறு பெருகியுள்ளது. மாலை ஆறு மணிக்கு வரை பல மணி நேரம் தோண்டியும் எந்த மனித எச்சங்களும் கிடைக்கவில்லையாம். அதிகாரிகள் இதை தொடர்ந்து இடமிடமாக தோண்டி முழுமையான விசாரணை நடத்த உள்ளனர். இந்த வழக்கு தொடர்பாக எஸ்ஐடி தற்போது ஒவ்வொரு சுட்டிக்காட்டப்பட்ட இடத்தையும் பாதுகாத்து டிஎன்ஏ மாதிரிகள், குற்றவியல் கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தி தீவிரமாக விசாரணை செய்து வருகிறது. dharmasthala பகுதி முழுவதும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் மக்கள் அமைதியாக இருக்கும் போதிலும் இந்த விசாரணை மாநிலத்தையே அதிர்வூட்டியுள்ளது. மீதமுள்ள இடங்களிலும் தேடுதல் நடவடிக்கை விரைவில் தொடரும் என அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர்.